ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு சில கிராசரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்தோம். நிறைய பருப்பு வகைங்க அந்த மாதிரிலாம் புது பாட்டிலில் வந்து நான் ஃபில் பண்ண போகிறேன். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோன்றதை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது, என்ன நம்ம வந்து பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோன்றதை தான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓனாக ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டங்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு, இது என்னது காராமணி, வெள்ளை காராமணி. இது வந்து கொஞ்சமாக வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் மீதி வந்து நான் இன்னொரு கண்டெய்னரில் போட்டு, நம்ம ஃப்ரிட்ஜு வந்து பெரிய ஃப்ரிட்ஜு தான் உங்களுக்கு தெரியும், அதில் ஸ்டோர் பண்ணிடலான்னு நினைக்கிறேன் நான். முன்னாடிலாம் வந்து அப்படியே போட்டு வச்சுருவேன். வண்டு விழுறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குதுல்ல. நமக்கு வந்து இப்போ பெருசாக இருக்கிறதுனால ஃப்ரிட்ஜு பிரச்சனை இல்லை. இதில் கொஞ்சம் கொஞ்சம் வேணுன்றது ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதிலாம் வந்து இன்னொரு கண்டெய்னரில் போட்டு நான் உள்ளே வச்சிட்டு போகிறேன். இப்போ வந்து அடுத்தது பார்க்கலாம். இது கிட்னி பீன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ்மா. இதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
அடுத்தது வந்து வெள்ளை கொண்டக்கடலை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து பச்சை பயிறு. இதை வந்து இந்த பாட்டிலில் போட்டுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய பெரிய பருப்புக்காக அந்த பாட்டில், அதில் போட்டுக்கலாம்.
ரெண்டுமே ஒரே அளவு தானே வந்துருக்குங்க.
ஒரே அளவு தான் போதும். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். முக்கியமானது ஃப்ரெண்ட்ஸ் கொள்ளு. கொள்ளு வந்து ரொம்ப நமக்கு வந்து ஹெல்த்தி. அதே மாதிரி கொழுப்பும் கரையும் சொல்லுவாங்க. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாசி பருப்பு. நான் ஏற்கனவே வந்து இன்னொரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து நான் இதை அப்படியே வச்சிடுறேன். அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வேணுன்னும் போது எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ். இதுவும் இந்த ரைஸ்லாம் வந்து இந்த மாதிரி கண்டெய்னரில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். பாஸ்மதி ரைஸும் வந்து ஏற்கனவே இன்னொரு டப்பாவில் இருக்குது. அதில் வந்து இதையும் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு தனியாக வச்சுருவேன் நான். அதை யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குவேன். ஒன்று வந்து பாஸ்மதி ரைஸ் வாங்கினோம், இன்னொன்று சீரக சம்பா வாங்கினோம்.
சீரக சம்பா.
சீரக சம்பா ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து ஏற்கனவே ஒரு டப்பாவில் இந்த இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன். இதையும் அப்படியே எடுத்து நான் சேஃப்டி பண்ணிடுவேன். வேணுன்னும் போது எடுத்து போட்டுக்குவேன். ரெண்டு ரைஸுமே வந்து ஏற்கனவே டப்பாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்போவுமே நான் அப்படி தான் புதுசாக வாங்கிட்டு வர்றது அதிலே நான் கொட்ட மாட்டேன். ஏன்னா வந்து அதில் ஏதாவது வண்டோ ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லா அரிசியுமே வீணாயிடும். இன்னும் வந்து ஒவ்வொரு கிலோ அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புதுசாக நான் கழுவி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கொட்டிக்குவேன். அந்த மாதிரி தான் எல்லாமே, எல்லா தானியமே அப்படி தான் பண்ணுவேன் நான். அதால் இருக்கிறதுலே கொட்டினா வந்து வேஸ்ட் ஆகிடுன்றதுனால இது அப்புறமா ஸ்டோர் பண்ணிக்குவேன். இருக்கிறது காலி பண்ணிவிட்டு ஒவ்வொரு கிலோ அரை கிலோ அந்த அளவுக்கு இருக்கும் ஒவ்வொன்றும். அதை காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொட்டிக்குவேன் அரிசி எல்லாமே. அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ஃப்ரெண்ட்ஸ். வேர்க்கடலை வந்து இதில் போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் போட்டாச்சு. இந்த மாதிரி டப்பாலாம் வந்து நான் இதில் வந்து குதிரைவாலி, சாமை இதெல்லாம் வந்து போட்டுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய டப்பாவில் நான் யூஸ் பண்ணிக்குவேன். இதில் எல்லாமே வந்து இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் பெரிய தானியங்க போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கேழ்வரகு. இது எதுக்காக வாங்கினேன்னா வந்து இது சோளம், வெள்ளை சோளம் வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம தோசை, இட்லி மாவு அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தோசைல்லாம் ஊற்றலான்றதுனால தான் வாங்கினேன். இது வந்து கேழ்வரகு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன சோளம், வெள்ளை சோளம். இது இது வந்து சோளம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து இது கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் வந்து ஒன்றா போட்டு தோசை இட்லிலாம் அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதால் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன் நான். அந்த மாதிரி நான் ரெடி பண்ணும்போது, மாவு ரெடி பண்ணும்போது வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பு. கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் வந்து நிறைய டிஷ்ஷு செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி செஞ்ச சமையல்லாம் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம எது ஏதோ சாப்பிட்டுட்ருக்குறோம். இதை வச்சு வந்து நம்ம கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் வச்சு நிறைய டிஷ் ரெடி பண்ணலாம். நான் வந்து நம்ம வீடியோவில் வந்து நான் சிறுதானியத்தில் செய்கிற டிஷ்ஷுங்கெல்லாம் வந்து தனியாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ அப்படி எடுக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக எல்லா வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக யூஸ் உள்ள வீடியோவாக தான் இருக்கும் நம்மளது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து கருப்பு உளுந்து ஃப்ரெண்ட்ஸ்.
கருப்பு உளுந்து இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே குழந்தைங்களுக்கு ஆகட்டும், லேடிஸ்க்கு முக்கியமாக ரொம்ப நல்லது, சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து வச்சும் வந்து நம்ம டிஷ்ஷுங்க செய்யலாம். நம்ம நான் சொன்ன மாதிரி வந்து வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எப் இந்த மாதிரி சிறுதானிய வகைங்க கண்டிப்பாக நான் செய்கிறேன். நான் ஒன்று வந்து பிளாக் ரைஸ் இருக்குது, ரெட் ரைஸ் இருக்குது, குதிரைவாலி சாமை இருக்குது. இந்த நாலுமே வந்து ஏற்கனவே வந்து நான் பாட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெரிய கண்டெய்னர் அது, அதில் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் கொட்டிக்குவேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிஞ்ச வரையும் வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி இந்த காலம் வந்துருச்சு. நம்மளாம் நம்ம பார்த்து ஹெல்த்தியான ஃபுட்டுங்க நம்ம முடிஞ்ச வரையும் வந்து நம்ம ஹெல்த்தியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து இப்படி சாப்பிட்டு தான் நீ ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கௌசியப்பா சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து திரும்ப திரும்ப நமக்கு உடம்பு முடியாமல் போகுது, திரும்ப டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்டன்னு போய் அங்கே செலவு பண்ணுறது. நான் சொல்கிற மாதிரி தான் இனிமேல் ஃபுட்டு எடுத்துக்கணும், நீ கம்பல்சரியாக இது எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து எங்கே போனாலும் வந்து அனிமிக்காக இருக்கிறீங்க, ப்ளட் இல்லை, நீங்கள் ப்ளட்டே ஏற்றிக்கலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நீங்கள் இப்படியே கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கலாம் பயமுறுத்துகிறாங்க. சரி, இது வேறு வழியே இல்லைன்றதுனால முடிஞ்ச வரையும் நம்ம சமைக்கலாம், நம்ம தான் இப்படி இருக்கிறோம், நம்ம பசங்களாவது நல்லா இருக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு பயம். அதில் வந்து முடிஞ்ச வரையும் நமக்கு தெரிஞ்ச டிஷ்ஷுங்கனாலும் இதை வச்சு நம்ம செஞ்சு பசங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லான்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஏற்கனவே வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன், வரகு தினை வந்து கொஞ்சம் ரேராக வாங்குவேன், குதிரைவாளி அதெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். களி செஞ்சாலும் வந்து நான் குதிரைவாளியில் செய்வேன், அம்மாவும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. கேழ்வரகு நான் வந்து கேழ்வரகு ராகி மாவாக யூஸ் பண்ணுவேன், கம்பு மாவாகவும் யூஸ் பண்ணுவேன். களிக்கெல்லாம் வந்து கம்பு மாவு ராகி மாவெல்லாம் யூஸ் பண்ணுவேன். சரி, ஒரே மாதிரி திரும்ப திரும்ப களினா களியும் அவ்வளோவா ரொம்ப இஷ்டமாக சாப்பிட மாட்டேங்கிறோம், பசங்க சுத்தமாக தொட மாட்டேங்கிறாங்க. நம்ம தோசை மாதிரியோ இட்லி மாதிரியோ செஞ்சோம்னா இல்லை கொழுக்கட்டை மாதிரி நிறைய இருக்குது, வேறு வேறு வெரைட்டியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க சாப்பிடுவாங்கன்ற ஒரு இதில் தான் வந்து சரி நம்ம தானியமாக வாங்கினா தான் வந்து நம்ம வேணுன்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணலான்றதுனால தானியமாக வாங்கிட்டு வந்தோம்.
முன்னாடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், பட் நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் திரும்ப we are going back to traditional. So ஏன்னா இது வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு முன்னோர்கள் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கற்றுட்ருக்கோம். ஆனால் நம்மளால் ஒரு சில சூழ்நிலைகள்னால அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையினால நம்ம பண்ண கண்டினியூ பண்ண முடியல. ஸோ இப்போ மறுபடியும் we are going back again.
ஏன்னா ஸ்கூலு அது இதுன்னு காலையில் ஓட்டன்றதுனால வந்து இந்த மாதிரிலாம் சமைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
எப்பப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்குது,
நம்ம சமைச்சாலும் வந்து பசங்களுக்கு கொடுத்து அனுப்ப முடியாது, அவங்க லஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க, நம்ம மட்டும் சாப்பிட்றோமேனு இருக்கும்.
நேரம் இல்லாதனால. கரெக்டு.
முக்கியமாக பசங்க வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி தான் இருக்கும் எப்போவுமே அம்மாங்களுக்கு.
அதில் அந்த மாதிரிலாம் இருக்குது. நீ இதெல்லாம் பார்த்தோன்னா வேலைக்கு ஆகாது, நீ நைட் டிஃபன் மாதிரினாலும் செஞ்சுட்டு ஏதாவது செய். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ரெகுலராக வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள்னாலும் நீ ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்தே ஆகணுன்ற மாதிரி வாங்கிட்டு வந்தாச்சு.
ஸோ நம்ம தான் வந்து அதுக்கு உண்டான டைம் ஒதுக்கி நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்றது தான் இதோட ஒரு நோக்கம். அட்லீஸ்ட் நம்ம வாங்கி வெ வச்சிட்டோம், வாங்கி வச்சதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக செய்வோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை.
அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் அவர் பிளானு.
ஆமாம்,
வாங்கிட்டா நீ என்னன்னாலும் வேஸ்ட்டாக போகுதுன்னு செஞ்சு தான் ஆகணும்.
ஏன்னா ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து தேடி தேடி போகிறதுக்கு முடியாது. ஆனால் எப்போ நமக்கு நம்ம ஒரு ஒரு கான்செப்டில் ஒரு வாங்குகிறோம், வாங்கிட்டதுக்கப்புறம் அது யூஸ் பண்ணியே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் நமக்கு ஏற்படும். ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அதுக்காகவே நாங்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் வாங்கிட்டு சரி நான் எல்லாம் கம்பல்சரி நம்ம யூஸ் பண்ணலாம், ஒரு ஒரு பிளான் பண்ணலாம்.
போட்டு வச்சிட்டோம்னா வேஸ்ட்டாக போகுதுன்றதாலனாலும் கண்டிப்பாக வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
அதில் வந்து வாங்கிட்டு வந்துட்டார். ஃப்ரீக்வெண்ட்டாக தினம் நீ செய்யலைன்னா கூட ஒன்று விட்டு ஒரு நாள்னாவது அப்படி செய்.
அட்லீஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்லேயாவது நம்ம வந்து செய்யலாம். ஸோ அந்த அதுக்காக தான் நாங்கள் வந்து கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். பார்க்கலாம், கண்டிப்பாக பண்ணுவோன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படின்றதுனால.
பண்ணுவோம் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமைக்கிறதுக்கோ நான் வேலை செய்கிறதுக்கோ எப்பயுமே வந்து சோம்பேறித்தனம் பட்டதே இல்லை.
ஆமாம், ம்
காலையிலே எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே வந்து நான் ஏழு மணிக்கெல்லாம் லஞ்சோட கூட செஞ்சு தான் பழக்கம் எனக்கு.
கரெக்ட்,
ஏன்னா வந்து ஸ்கூலும் அதே மாதிரி கவுசிலேருந்து பசங்க எல்லாமே வந்து அந்த ஏழு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி இவரும் காலையிலேயே போய் நைட்டு வர்றது தான். அதால் வந்து நான் கா எப்பயுமே விடிய காலையில் ஏஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் பழக்கம். காலையில் வரையும் தூங்கினதே இல்லை. அதுக்காக வந்து இப்போ கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சே முக்காவுக்கு அந்த மாதிரி அஞ்சரைக்கு அப்படி ஏஞ்சிக்கிறேன். முன்னாடிலாம் வந்து கம்பல்சரி அஞ்சு மணிக்கெலாம் ஏஞ்சி லஞ்சு டிஃபன் எல்லாமே செய்ய ஆரம்பித்தோம். அப்படி ஓடினது தான். அதால் செய்யறதுக்கெலாம் நமக்குலாம் எந்த ஒரு சோம்பேறித்தனமும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து போட்டாச்சு. ஒரு சிலதெல்லாம் வந்து இன்னும் எடுத்து போட வேண்டியது இருக்குது.
பேக் பண்ண வேண்டியிருக்கு.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து கொஞ்சம் சேஃப்டியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம்.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு வீடியோவாக வரும். அப்பப்போ நாங்கள் அந்த வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் அது வந்து நிஜமாவே நிஜமாவே உங்களுக்கும் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்.
சமைக்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் செஞ்சு இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய கரெக்ட்
தெரிஞ்சவங்களுக்காக இல்லை, தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செய்யலாம் போலவே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்களும் ஆரோக்கியமாக வாழலாம்.
உங்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து அதே சூழ்நிலை தான், எங்கள் சமய சந்தர்ப்பத்தினால நீங்களும் அதை விட்டுருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எங்கள் வீடியோ பார்க்கும்போது அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு மனசில் கொஞ்சமாவது தோணும்.
சரி, நம்மளும் செய்யலாம்.
ஸோ அப்போ நீங்கள் எப்பப்போல்லாம் தோணுதோ அப்பப்போ நீங்கள் நீங்களும் செஞ்சு அதை பயன்பெறலாம் கண்டிப்பாக.
ம் ஆமாம்.
ஸோ அதோட இதோட அதுதான் இதோட பர்பஸ் ஆக்சுவலாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த சிறுதானியெல்லாம் வச்சு இல்லை அப்புறமா வந்து பருப்பு வகையெல்லாம் வச்சு என்னெல்லாம் டிஷ் பண்ணுறோன்றது வந்து நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்க போகிறீங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்துட்டே இருப்பீங்க,
எல்லா வீடியோவும் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்கள்.
எல்லா வீடியோவும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவசர அவசரமாக பார்க்காதீங்க. நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது நம்ம வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையும் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு கண்டென்ட் தான் நாங்கள் கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.